இந்த கோயிலுக்கு ஒரு சர்டன் ஆளுக போகலாம், சர்டன் ஆளுக போகக்கூடாது அப்படின்றது இருக்கு ஜோதிட சாஸ்திரம். யார் போகலாம் அப்படின்னா, முதல்ல நம்ம ராசி பன்னெண்டு ராசி இருக்கு. மேஷத்துல இருந்து மீன ராசி. ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு ராசியை கொடுக்கும். இப்போ இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் அது எந்த ராசிக்கு உண்டான கோயில் அப்படின்னா மகர ராசிக்கு உண்டான கோயில். அது நல்லா புரிஞ்சு. அது எப்படிங்க மகர ராசி அப்படின்னா, இந்த இந்த சனீஸ்வரன் கோயில் வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முருக தெய்வத்துடைய அருள் பெற்ற கோயில். அதுதான். நீங்க ஒண்ணுமே இல்லை, அங்க சனீஸ்வரன் சொல்லி ஒரு இது இருக்கும், சிலை இருக்கும். நீங்க அங்க போய் பார்த்தீங்கன்னா முருகரை நினைச்சிட்டு அந்த சிலையை பார்த்தீங்கன்னா முருகரா தெரிவார். சனீஸ்வரன் நினைச்சிட்டு அந்த சிலையை பார்த்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு சனியா தெரியும். அதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது முதல்ல நலன் வரும்போது அங்க சனீஸ்வரனே கிடையாது. நலன் வரும்போது அங்க வந்து ஈஸ்வரனும் முருகரும் தான் இருந்திருக்காங்க. ஸோ அவர் முருகரை கும்பிட்டுட்டு போயிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு அந்த சனியுடைய துன்பங்கள்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டாரு. ஸோ அதனால சனி குண்டாலும் கோவில் அப்படின்ற மாதிரி பேர் வந்து அதுக்கப்புறம் முருகர்ல இருந்து அதை சனீஸ்வரனா மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி கதைகளும் உண்டு.